ஷார்ட்டான செயின்ல நல்லா தெரியற மாதிரி, நல்ல காலர் நல்லா மறைச்சா கூட தெரியற மாதிரி அந்த மாங்கல்யம் சிம்பிள் போட்டு ஷார்ட்டான செயின்ல இங்க போட்டுக்கணும்.
எனக்காக என்ன விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, எனக்காக நீங்க தாலி கட்டிக்கணும் இங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நான் சொல்றேன், திருமணம் பண்ணி ஏன் நீங்க தாலி கட்டிக்கல? நான் கற்பனை பண்ணி பாக்குறேன், என் முண்டாட்டி என் கழுத்துல தாலி கட்டுற மாதிரி பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது ராத்திரி பூரா. எங்க தாத்தா ரெண்டு முண்டாட்டி கட்டினாரு, யாருமே கேட்கல, ஏன் தாலி கட்டல, ஏன் தாலி கட்டிக்கலன்னு எங்க தாத்தா யாரும் கேட்கல.
ஹலோ, என்ன நீ மாதிரி பேசிட்டு போறீங்க?
வந்துடுறோம்.
நீங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டினா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ஒருத்தர் வந்து கேட்கறான், என்கிட்ட ஒரு பொண்டாட்டி இருக்குங்க, உங்க பொண்ணை நீங்க ரெண்டாவது பொண்டாட்டியா கொடுங்க, பொண்ணா எனக்கு பொண்டாட்டியா கட்டுவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆனதற்கான அடையாளம்னு ஒண்ணு இருக்கிறப்போ ஒரு ஆணுக்கு மட்டும் அது ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சில பெண்கள் கேட்கறாங்க.
ஏப்பா மைனர் பாண்டியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்ல,
நல்லா இல்ல, கிளம்பு.
ஒரு பெண்ணுக்கு திருமண அடையாளம் என்று இருக்கிற போது ஆணுக்கும் அது ஏன் இருக்கக்கூடாது, இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இந்த பக்கமா.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது.
எஸ், இது என்னங்கடா புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பக்கம் இல்லையா?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஆணுக்கான திருமண அடையாளமாக இது இருக்கலாம் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னா எதை சொல்லுவீங்க?
மெட்டி போட்டுக்கிறது சார்.
ஓ, உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காங்களா? இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
எங்க?
அதோ.
ஓ, தலைவர் தானா? ஓகே ஓகே, கால்ல போட்டு தான் கூட்டி வந்திருக்காங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த இருக்கு, க்ளோஸா பாப்பா.
ஏய், அங்க என்ன வச்சிருக்கிற?
ஏன் அவ்வளவு மெட்டி நீங்க போட்டுக்கணும் உங்களை கட்டாயப்படுத்துறீங்க?
நாங்க போட்டுக்கிறோம், அவங்களும் போட்டுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இது.
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
பொசசிவ்னஸ் சார். என்னோட ஹஸ்பண்ட் நான் மட்டும் தான் பார்க்கணும், வேற எந்த பொண்ணும் பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு பொசசிவ்னஸ்.
திருமணமானவர் பார்க்காதே, காலில் மெட்டி இருக்கிறது, ஒரு அலர்ட்.
அந்த ஒரு அலர்ட்.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
மாங்கல்யம் கையில போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும், கோல்ட்ல பிரேஸ்லெட் மாதிரி. நம்ம போடுவோம்ல தாலி, அது வந்துட்டு பிரேஸ்லெட் மாதிரி பண்ணி போடலாம்.
Is it possible?
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமாப்பா?
எல்லாமே நம்மளே பண்றது தானே சார்.
இல்ல அதான்
எதுவுமே எல்லாமே நம்மளே உருவாக்குறது தானே.
எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
ஓகே, ஃபோன் நம்பர் இருக்கா? அடிச்சு கேட்டுருவோம். எங்க தெய்வமே.
டேய் பழனி, எப்படா வந்த? எப்ப வந்தையா? என்னைய பார்க்கவே இல்லை நீ.
மாங்கல்யத்துக்கு ஒரு ஸ்பெஷல் வேல்யூஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, அதை கையில கட்டணும்னு சொல்றீங்களா, எதுக்குன்னு கேக்குறேன்.
அதுதான் சொல்றேன், நாங்க அதை எப்படி கழட்டாம இருக்குமோ அதே மாதிரி அவங்களும் அதை கழட்டாம அந்த கையில எப்பவுமே இருக்கும்.
எவ்வளவு நெஞ்செழுத்து இருந்தா எனக்கே உத்தரவு போடுவேன்.
You okay with that?
அவங்க திருப்திக்காண்டி நான் வேணா போட்டுக்கிறேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
நான் வச்சிருக்கிற மாதிரி இந்த பொட்டு வச்சுக்கணும் சார்.
இது இங்கயா?
ஏன்னா தாலியும் வெட்டியும் ஈஸியா மறைச்சிடலாம், ஆனா அந்த பொட்டு மறைக்க முடியாதுல்ல.
ஆனா ரொம்ப ஆடா இருக்காதா? ஒரு ஆணுக்கு கொஞ்சம் பொருந்துற மாதிரி இருக்கணும்ல.
இந்த வீட்ல நீ புருஷனா இல்ல நான் புருஷனா?
இது ரொம்ப கஷ்டம் சார். இது புடவை கட்டுற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு.
என்னம்மா நீ வெத்தலை பாக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
இது என்னோட ஆசை. இது
ஆசைங்கிறது வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆண் பார்வையில இருந்து நீங்க பாக்குறப்போ முற்றிலும் ஆண் கேரியே பண்ணாத, அவருக்கு பொருத்தமே இல்லாத நீங்க எப்படி பண்ண சொல்றீங்க?
நம்ம மாதிரி ஆம்பளையா இருந்தா தூக்கி போட்டு நேரம் விளாவலே மிதி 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 மிதிச்சிருப்பான். கூஜா தானே.
சார், எனக்கு வந்து இந்த இடத்துல ஃபுல்லா டாட்டூ இல்லைன்னா பச்சை குத்துன மாதிரி போட்டு இருந்திருக்கணும்.
என்ன அப்படி பண்றாங்க?
நாங்க வந்து தாலி போடும்போது அதுல மணிலாம் நிறைய போட்டிருக்கோம். அது எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்தா கூட நாங்க ஃபுல் டைம் போட்டிருக்கோம்.
ஏண்டி ஒரு குடும்ப பொம்பளை பேசுற மாதிரியா பேசுற நீ?
அந்த நேம கண்டிப்பா போட்டிருக்கணும் சார்.
உங்க பேர் என்ன?
அபர்ணா.
6 எழுத்துமா?
பரவாயில்ல சார், நாங்க 10 மணி போடுறோம்ல சார், அதுல நிறைய போடுறோம். ஒரு 6 எழுத்து தானே சார்.
நீங்களே எவ்வளவு டீசென்ட்டான ஃபேமிலி கேர்ள்ஸ், நீங்களே எப்படி தான் பண்ணுவீங்களாங்க?
தெரியற மாதிரி நல்ல காலர் நல்லா மறைச்சா கூட தெரியற மாதிரி அந்த மாங்கல்யம் சிம்பிள் போட்டு ஷார்ட்டான செயின்ல இங்க போட்டுக்கணும்.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
ஏன் போகணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அதே தாலி தான் வந்து பெண்கள் சுமக்குறாங்க இல்லையா, கல்யாணம் ஆன பெண்கள். சோ ஒரு தாலி சுமக்கிறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
நானே ஊரை குழப்பி தலைவராயிருக்கேன், இவன் என்ன குழப்பறாளே?
கோயில்ல கயிறெல்லாம் கட்டுவாங்க, சிகப்பு பச்சை, அந்த மாதிரி மஞ்சள் கயிறு கையில இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எப்போதும் மஞ்சள் கயிறு.
அவர் விருப்பப்பட்டாலும் மஞ்சள் கூட கையில வச்சுக்கிறேன்.
என்னடா என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
மேரேஜ் மண்டபத்திலேயே அவங்க கையில வந்து நம்மளோட நேம பச்சை குத்தணும் சார். எங்களுக்கு தாலி கட்டுறீங்கன்னா அந்த நேரத்துல.
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது?
இப்போ உங்க வீட்டுக்காரர் சொன்னீங்களா? அங்கேயே
எங்க வீட்டுக்காரர் எதிரிலே இருக்கா சார். நான் தாலி கட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
எது தாலி கட்டுறேனா?
வெக்கமா இல்ல உனக்கு? ஆம்பளை தானே நீ?
எங்க இங்க வச்சா?
எனக்காக என்ன விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, எனக்காக நீங்க தாலி கட்டிக்கணும் இங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இல்ல அவங்க சொல்லிட்டாங்க, பட் அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லையா இல்லையா?
என்ன கொடுமை சார்.
நான் இல்லனா லைஃபே இல்லன்னு சொன்னாரு சார். கண்டிப்பா எனக்காக நீங்க கட்டிக்கணுங்க.
இல்ல இது ஒரு நாள் மட்டும்னா ஓகே, நோ ப்ராப்ளம்.
ஐயோ ஐயோ, அத நினைச்சேன் சிரிச்சேன்.
என்னாச்சு?
நான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இதெல்லாம் போடணும். நானே இல்லையா, நீ என்ன இதுவா அப்படி இப்படியா அப்படின்னு கேட்பாரு.
ஓகே, விரைவில் செஞ்சிருக்க, நாங்க வந்து ஷூட் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா.
அவங்க போட்டுக்கிட்டா நானும் டாட்டோ போட்டுப்பேன். அவங்க தாலி வேர் பண்ணிக்கிட்டா நானும் வேர் பண்ணிப்பேன். அவங்க மெட்டி போட்டா நான் போட்டுப்பேன். அவங்க எதுவுமே பண்ணல நானும் எதுவுமே பண்ண மாட்டேன்.
நீங்க சொன்னதை அப்படியே சொல்லிடுவா மாஸ்டர்.
அப்படியே போய் சொல்லு போ. போங்கடா.
எங்களுக்கு மட்டும் செயின் குத்தும், எங்களுக்கு மட்டும் மெட்டி போட்டா ஷூ போட முடியாது. நாங்க மட்டும் எல்லாம் வேர் பண்ணிக்கணும், நாங்க குங்குமம் வச்சுக்கணும். ஆனா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஆளை பார்த்தா ஆனமா இருக்காங்க, ஆனா குரலை பார்த்தா கோழி மாதிரி இருக்கு.
சார், மேலுக்கும் ஜென்ஸ்க்கும் சில ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, ஒரு கம்பீரம் அந்த அடையாளம்லாம் இருக்கு இல்லையா, அந்த அப்பியரன்ஸே டோட்டலா சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு.
நீங்க புத்திசாலித்தனமா பேசுறது நீங்க ஒரு ஆள் ஐயா.
ஆனா அந்த பொட்டு வைக்கிறது என்னோட ஆண் அந்த வீரத்தை குறைக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
அப்ப பெண்ணுக்கு வீரம் இல்லையா சார்?
இப்ப யோசிச்சு பாருங்களேன், நான் ஒரு பொட்டு வச்சுட்டு கையில ஒரு இந்த மாதிரி தாலி போட்டு வந்தா நல்லா இருக்குமா?
நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
நீங்க பண்ணுங்க, உங்க பேர பசங்க உங்களை பார்த்து பண்ணுவாங்கல்ல, அது அவங்களுக்கு பழகிருக்கோம்ல. அப்ப
ஒரு பெரிய
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
என்னால எப்படி இப்ப 35 வயசு ஆச்சு எனக்கு, நான் மேரேஜ் பண்ணி இப்படியே வந்துட்டேன். திடீர்னு இப்ப பழகிக்கங்கன்னா எப்படி பழகுறது?
நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சொல்லி போயிட்டே இருந்தா அப்ப யார் போடுவா அத?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஏன் இந்த மாதிரி சொல்றீங்கன்னு காரணம் சொல்லுங்க. ஏன் நீ வந்து தாலி கட்டுவு, இல்ல வந்து மெட்டி போடு, பொட்டு வை. எங்க அம்மா வந்து எங்க அப்பா பார்த்து கேட்கலப்பா, நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு தானே புரியல.
Super point.
திருமணத்தோட ரிசல்ட்டா ஏன் அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏன் பிசிக்கல் பர்டன்ஸ் இருக்கு? தாலியில என்னென்னவோ போடுறாங்க, மெட்டி போடுறாங்க.
நீ வாய மூடுடி.
அதான் சார் சிம்பிளா பெண்கள் தான் சார் அந்த பேடனை ஏற்படுத்துறாங்க, ஆண்கள் எதுவுமே பண்றதில்ல.
என்ன சார் தாலி நாங்களே கட்டிக்கிறோமா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேணாமா? தாலினா ஒண்ணு வேணாம், கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணிக்கலாமா? ஓகே, எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அதுக்கு?
ஐடியா நல்லா இருக்கே.
நான் சொல்றேன், திருமணம் பண்ணி ஏன் நீங்க தாலி கட்டிக்கல? நான் கற்பனை பண்ணி பாக்குறேன், என் பொண்டாட்டி என் கழுத்துல தாலி கட்டுற மாதிரி பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது ராத்திரி பூரா. கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன், எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி அவுட்டு கூட்டிட்டு போல.
நினைச்சு பாக்குறியா?
இவங்க ஷவனிசம் காலம் மாறி பொண்ணுங்க கூட வேலை செய்யறாங்க. மேல் ஷவனிசம்
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
எங்க தாத்தா ரெண்டு பொண்டாட்டி கட்டினாரு, யாருமே கேட்கல. ஏன் தாலி கட்டல, ஏன் தாலி கட்டிக்கலன்னு எங்க தாத்தாவை யாரும் கேட்கல. எங்க அப்பா ரெண்டு பொண்டாட்டி கட்டினாரு, யாரும் கேட்கல. எங்க தாத்தா ஊன்னாருன்னா எங்க அம்மா உள்ள போய் உட்காந்துக்கும், பாட்டி உள்ள போய் உட்காந்துக்கும்.
ஒரு நிமிஷம்.
ஆனா இப்ப இந்த அம்மாக்கு ஊன்னா அம்மா விட்டுட்டு வந்துடுறோம், அப்பா விட்டுட்டு வந்துடுறோம், அண்ணன் தம்பியை விட்டுட்டு வந்துடுறோம்.
இப்படிப்பட்ட சுயநலம் பிடிச்ச உங்களை போய்
ஹலோ என்ன நீங்க மாதிரி பேசிட்டு போறீங்க?
சட்டத்துக்கே வந்துடுறோம்.
நீங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டினா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
இது உங்க தாத்தா பண்ண பெரிய வீரமா? வீரமா அசிங்கமா?
அசிங்கம்னு சொல்ல முடியாது சார்.
ஓகே, கௌரவமா, பெருமையா?
வீரம் தான்.
ஆமா. ஒருத்த வந்து கேக்குறான், என்கிட்ட ஒரு பொண்டாட்டி இருக்குங்க, உங்க பொண்ணை நீங்க ரெண்டாவது பொண்டாட்டியா கொடுங்க, பொண்ணா எனக்கு பொண்டாட்டியா கட்டுவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ தனியை கடவுட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
தரமாட்டியான்னு சொல்லுவேன்.
தரமாட்டேன்னு மட்டும் சொல்லுவீங்களா, வேற என்ன பண்ணுவீங்க?
தர முடியாதுன்னு சொல்லுவாங்க, விரட்டி அடிச்சிருவேன்.
விரட்டி அடிப்பீங்களா?
ஆமா.
ஏன் விரட்டி அடிக்கிறீங்க? ஒரு வீரனை விரட்டி அடிக்கிறீங்களே, தப்பு இல்ல அது?
நான் குமார் அவசரப்பட்டிய.
சாதாரண ஒரு விஷயம் சார், கல்யாணம் காட்டிக்கிறது என்ன பிரச்சனை? இவ்வளவுதான் கேள்வி சார். எவ்வளோ பேசுறீங்க இதுக்கு? முதல் முறையாக ஒரு ஆண் எதிர்கொள்ளுகிற கேள்வி இது. இதுக்கு கட்டன் ரைட்டா நீங்க உடனடியாக பதிலா எதிர்பார்க்கலாம் முடியாது. அதுக்குன்னால மனக்குழப்பம் இருக்கு. ஆனா பெண் இப்படி எதிர்பார்ப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயங்களை நீங்கள் முழுமையாக விளக்குற பட்சத்துல அதற்கான விஷயங்களை பத்தி இங்க டிபேட் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.